அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ந. பிச்சமூர்த்தி அவர்களின் சிறுகதை காவல். சேவு செட்டியார் திடீரென்று இறந்து போயிருக்க கூடாது. ஆனால் ஓரணா காசு கொடுத்து வாங்குகிற பலூனே பட்டென்று உடையும் பொழுது காசு கொடுத்து வாங்காத பலூன் உடையக்கூடாதென்று யாரால் கட்டளையிட முடியும்? சேவு செட்டி இருந்த பொழுது செங்கமலத்தின் மகிழ்ச்சி ஒன்றும் பொங்கி வழிந்து கொண்டு இருக்கவில்லை. கண்ணில் விழுந்த தூசியைப் போல் சதா வாழ்வு உறுத்தி கொண்டே இருந்தது. செங்கமலம் கொஞ்சம் அசடு. அவன் லேசான போக்கிரி. ஊர் வம்பை ஏதாவது கிளறிவிடாமல் நாளை விடமாட்டான். அவனை கண்டால் ஊரில் பயம்தான். அவன் போனதிலே செங்கமலத்திற்கு வேதனை குறைந்தது என்றாலும் வாழ்வு பெரிய மலை போல் எழுந்தது. கண்ணில் விழுந்த மணலை எடுத்து விடலாம், மலையை எப்படி தாண்டுவது? புருஷன் கடன் வைத்துவிட்டு போகவில்லை. ஆனால் 9 வயதுள்ள நரியனை வைத்துவிட்டு போய்விட்டான். பிழைப்புக்கு ஒன்றும் வைக்கவில்லை. ஒரு ஓடு போட்டு சின்ன வீடு வைத்திருந்தான். பெரிய வீடாக இருந்தாலாவது சோறு போடும், அதுவும் இல்லை. பின் அதனால்தான் மலையை எப்படி தாண்டுவதென்று செங்கமலம் புரண்டு புரண்டு அழுது கொண்டு இருந்தாள். செத்த 17வது நாள் நரியன் அழுகையை வலுக்கட்டாயமாக ஓய வைத்து விட்டான். திடுதிடுப்பென்று மற்றொரு செக்கானை வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு வந்து செக்கை விற்றுவிடலாமா என்று தாயாரை நரியன் கேட்டான். தகப்பனை போல் வெகு தீர்மானமாக காரியம் செய்திருந்ததை பார்க்க செங்கமலத்திற்கு வியப்பாக இருந்தது. அதோடு ஒரு ஆறுதல். எந்த யோசனையும் தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருந்த செங்கமலத்திற்கு 4 பணம் கிடைக்க சிறு பையன் தெளிவுடன் வழி செய்து விட்டானே என்ற மகிழ்ச்சி. சிறு பையனும் பெண் பிள்ளையும் செக்கு வைத்துக் கொண்டு தொழில் நடத்தி வெற்றி கண்டுவிட முடியுமா? 3 நாளைக்குள் செக்கையும் மாட்டையும் செங்கமலம் விற்றுவிட்டாள். கைக்கு பணம் வந்த பிறகு அவளுக்கு ஒரு புது குழப்பம் வந்துவிட்டது. இந்த பணத்தை வைத்துக்கொண்டு வாழ்நாள் முழுவதும் ஓட்டிவிட முடியுமா? பணம் தீர்ந்து போய்விட்டால்? அரளி வேரும் நல்லெண்ணையுமா? இல்லை என்றால் நரியனையா யோசனை கேட்பது? இருப்பதை இல்லாமல் செய்வதற்கு வழி சொல்லிவிட்டான். அவளும் ஏமாந்து விட்டாள். இல்லாமல் இருப்பதை கொண்டு வருவதற்கு வழி சொல்ல அவனுக்கு என்ன தெரியும்?
கையில் பணம் இருந்த வரையில் யோசித்துக் கொண்டே இருந்தாள். சேவுச்செட்டி செத்த 7வது மாதம் நரியன் ஒரு வேலையை தேடிக்கொண்டு வந்தான். தனக்கல்ல, தன் தாயாருக்கு. உணவும் கொடுத்து 9 ரூபாய் பணமும் கொடுப்பதாக ஒரு கிளப்புக்காரர் சொல்லுகிறார் என்று தாயாரிடம் சொன்னான். வேண்டும் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நிலையில் செங்கமலம் இல்லாததால் சரி என்று சொல்லிவிட்டாள். அப்பனை போல் மகனும் இருப்பான் போலிருக்கிறதே என்று நினைத்து கொண்டாள். மறுநாள் முதல் கிளப்பு வேலைக்கு போக தலைப்பட்டாள். காலையில் 5:30 மணிக்கு எழுந்திருந்தாள். நரியன் தூங்கிக் கொண்டிருக்கிறானே, எப்படி எழுப்புவது என்று தயங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவனும் எழுந்து உட்கார்ந்தான். போகலாமா வேலைக்கு என்று நரியன் கேட்டதும் அவளுக்கே வியப்பு தாங்கவில்லை. நரியன் பிழைத்து விடுவான் என்ற எண்ணம் அவளுக்கு எழுந்தது. இருவருமாக கிளப்புக்கு போய் சேர்ந்தார்கள். தண்ணீர் கட்டுவது, பாத்திரங்களை தேய்த்து கழுவுவது, எச்சில் இலைகளை தொட்டியில் போடுவது, கூட்டுவது, இவைதான் அவளுடைய முக்கிய வேலை. ரொம்ப பழக்கப்பட்டவள் போல செங்கமலம் வேலைகளை செய்து கொண்டு இருந்தாள். காலை 8 மணி இருக்கும். கொல்லை கிணற்றண்டை அவள் ஏதோ வேலையில் ஈடுபட்டு இருந்தாள். கிளப்பு பையன் ஒருவன் அவளுக்கு 4 இட்லியும் காஃபியும் கொண்டு வந்து கொடுத்தான். இது எனக்கும் அவனுக்குமா என்றாள் செங்கமலம். தெரியாது என்று சொல்லிவிட்டு பையன் உள்ளே போய்விட்டான். இது உனக்குத்தான், உன்னைத்தானே வேலைக்கு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், எனக்கு எப்படி கொடுப்பார்கள் என்றான் நரியன். அவன் செய்கையிலும் பேச்சிலும் ஒரு உறுதி இருந்தது. அவள் மனத்தில் தைத்துக் கொண்டே இருந்தது. 11 மணிக்கு மேல் பெரிய பாத்திரங்களை தேய்க்கும் வேலை, மளிகை ஜாமான்களை புடைக்கும் வேலை, கொழிக்கும் வேலை, பொறுக்கும் வேலை, அரைக்கும் வேலை, இப்படி ஏதேதோ வேலை செய்து ஓய்ந்த பொழுது 1 மணி ஆகிவிட்டது. 1:30 மணிக்கு பழைய பையன் சாப்பாடு போட வந்தான். செங்கமலம் 2 இலையை எடுத்து போட்டுக் கொண்டாள். பையன் செங்கமலத்தை விரைக்க பார்த்தான். போடுவதை 2 இலையிலும் நிரவி போட்டுவிட்டு போய்யா என்று சொன்னதும் அவன் ஊமை கொட்டானை போல விழித்தபடியே காரியத்தை நிறைவேற்றி விட்டான். சாப்பாட்டுக்கு பிறகு கொஞ்ச நேரம் ஓய்வு. வீட்டுக்கு போய்விட்டு திரும்புவோம் என்று அவளுக்கு தோன்றவில்லை. கவனிக்க வேண்டிய காரியம் ஏதாவது இருந்தால்தானே வீட்டுக்கு போக கால் இழுக்கும்.
இலைக்கட்டு கரிகாய் அறையில் உடம்பை நீட்டிக்கொண்டு படுத்தாள். நரியன் பக்கத்தில் படுத்து பார்த்தான். தூக்கம் வரவில்லை. எழுந்து காவல் நாயை போல் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு சின்ன உருளைக்கிழங்கை கோலியாக்கி விளையாடிக் கொண்டு இருந்தான். பிறகு 3 மணியிலிருந்து 8 மணி வரையில் வேலை. அதற்கு மேல் மத்தியானத்தை போல சாப்பிட்டுவிட்டு 9 மணிக்கு வீடு திரும்பினார்கள். அன்று முதல் இதுவேதான் மாமூலாக இருந்தது. வேலை முறையிலே முக்கிய மாற்றம் எதுவும் இல்லை. 9வது நாள் காலையில் கிணற்றங்கரையில் செங்கமலம் பாத்திரம் தேய்த்து கொண்டு இருந்தாள். நரியன் நாரத்தை மரத்திலிருந்து தொங்கிய மஞ்சள் சிட்டு கூட்டண்டை ஏதோ நின்று பார்த்து கொண்டு இருந்தான். குனிந்த தலை நிமிராமல் அவன் தாயார் பாத்திரம் தேய்த்து கொண்டிருந்ததால் முதலாளி கொல்லை பக்கம் வந்து வெந்நீர் அறை ஓரமாக நின்றதை கவனிக்கவில்லை. பாம்பு இருந்தால் மாட்டுக்கு வாசனை தெரியும் என்பார்களே, அதை போல நரியன் மட்டும் இதை கவனித்து விட்டான். அதற்கு பிறகு மஞ்சள் சிட்டு கூட்டண்டை இருந்தபடியே கவனத்தை எல்லாம் முதலாளியின் மேல் திருப்பினான். முதலாளி அந்த இடத்தில் நின்று கொண்டிருந்தாரே ஒழிய வேறு எதுவும் செய்யவில்லை. சிறிது நேரம் கழித்து அவர் உள்ளே போய்விட்டார். தன்னையும் அறியாமல் நரியன் மனது உஷாரடைந்து விட்டது. ஆனாலும் தன் தாயாரிடம் இதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. மறுநாளும் தாயார் வழக்கம் போல பாத்திரம் தேய்த்து கொண்டு இருந்தாள். அதே மஞ்சள் சிட்டுக்குருவி கூட்டண்டை நரியன் நின்று கொண்டிருந்த போதிலும் அவன் பார்வையெல்லாம் கொல்லைப்புறத்து வாசலிலேயே இருந்தது. எதையோ தேடுபவர் போல முதலாளி கொல்லைப்புற பக்கம் வந்தார். முதலாளி வந்ததை செங்கமலம் இன்று பார்த்து விட்டாள். விருட்டென்று ஆடை கலைய எழுந்திருந்தாள். முதலாளி ஒன்றையும் கவனிக்காதவர் போல் ஏதோ பேசத் தொடங்கினார். நரியன் இருந்த இடத்தை விட்டு தாயாருக்கு அருகில் வந்து நின்று கொண்டான். சாப்பாடெல்லாம் வேலைக்கு வருதா என்றார். செங்கமலம் வாய் திறந்து பேசாமல் கிடைத்தது என்பதற்கு அறிகுறியாக தலையை ஆட்டினாள். வேலை எப்படி இருக்கிறது? செக்காத்திக்கு இந்த மாதிரி வேலை பழக்கம் இருக்காதே. வயிறு இருக்குல்ல, எதுவும் பழகி போகும் என்றாள் மெதுவாக. வாஸ்தவந்தான். வேறென்ன இந்த வேலை செய்கிற பயல்கள் என்று என்னவோ சொல்ல வந்தார் முதலாளி.
அதற்குள் செங்கமலம் குறுக்கிட்டு விட்டாள். கவுடு தூதில்லாம திருட்டு புரட்டு இல்லாம வேலை செய்யறாங்க, சும்மா சொல்லலாமா என்றாள். மறந்து போய்விட்டேன். இந்த நரியனுக்கு ஏதாவது கொடுக்கிறாங்களா? எங்க ஆயாவுக்கு கொடுக்கறதே எனக்கும் கண்டு போகுதுங்க என்றான் நரியன். முதலாளி நரியன் பக்கம் திரும்பவில்லை. செங்கமலத்தை உற்று பார்த்துவிட்டு வேறு ஒன்றும் பேசாமல் உள்ளே போய்விட்டார். ஏண்டா ஐயா என்னை கேட்டால் நீ குறுக்கே மாட்டை விட்டு ஓட்டுறா போல பேசுற, அவரு என்ன நினைச்சுக்குவாரு என்றாள் செங்கமலம் நரியனை பார்த்து. நடந்ததை யார் சொன்னா என்ன? உங்க அப்பாரு மாதிரி ஏதாவது வம்புல இழுத்து வச்சிட போற, பயப்படாதே ஆயா என்று தைரியம் சொன்னான் நரியன். செங்கமலத்துக்கு அப்பொழுதுதான் ஒரு விஷயம் தோன்றிற்று. நரியன் எப்பொழுதும் தன் கூடவே இருக்கிறானே அன்றி வேறெங்கும் செல்வதில்லையே. வாயோ துடியாக இருக்கிறது. முதலாளியை மற்றொரு சமயத்தில் ஏதாவது சொல்லிவிட்டால் பிழைப்புக்கு தீம்பு ஏற்பட்டுவிடுமே. ஏண்டா நரியா, நீ என்ன எனக்கு இடுப்பு பிடிக்கிறியா? இங்கேயே சுத்திக்கிட்டு கிடக்கிற, சின்ன புள்ளையா அங்க இங்கே விளையாடுறதில்லை என்றாள். இனிமேத்தான் போவணும், எல்லாமே புதுசில்ல என்று பெரிய அறிவாளி போல் பதிலளித்தான். மறுநாள் வழக்கம் போல் நரியன் தாயாருடன் சென்றான். நாரத்தை மரத்தின் கீழே ஒரு சிறிய பள்ளத்தை தோண்டி முந்திரி கொட்டைகளை வைத்துக்கொண்டு வல்லா விளையாடிக் கொண்டு இருந்தான். செங்கமலம் தன் பொறியை தொலைத்துக் கொண்டு இருந்தாள். வழக்கம் போல 8 மணிக்கு செங்கமலத்துக்கு ஹோட்டல் பையன் காலை உணவு கொண்டு வந்தான். ஆனால் வழக்கத்துக்கு விரோதமாக நரியனுக்கு வேறு தனியாக உணவு கொண்டு வந்திருந்தான். இவனுக்கா என்று வியப்புடன் கேட்டாள் செங்கமலம். ஆமா என்றான் ஹோட்டல் பையன். யாரு கொடுக்க சொன்னாங்க? முதலாளி என்று கூறிவிட்டு அவன் உள்ளே போய்விட்டான். முதலாளியின் கருணையை செங்கமலத்தால் மனத்தில் பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. ஆனால் நரியன் மட்டும் முதலாளி இந்த காரியத்தை எதற்காக செய்தார் என்று யோசித்துக் கொண்டே இட்லியை தின்று கொண்டு இருந்தான். செங்கமலம் வாழ்த்திக் கொண்டே தின்று கொண்டு இருந்தாள். அப்பொழுது ஹோட்டலில் இலை நறுக்கும் மலையாளி அங்கு வந்து சேர்ந்தான். கிளப்புக்கு வேலை செய்ய வந்த 2-3 நாட்களுக்குள்ளேயே யார் யார் அங்கு வேலை செய்கிறார்கள் என்பது இவர்களுக்கு அத்துபடியாகிவிட்டது. சிலருடன் பேசிக்கூட பழக்கம் உண்டாகி விட்டது. இலை நறுக்குகிற மலையாளி பிந்திய வகுப்பைச் சேர்ந்தவன். வந்தவன் கையிலிருந்த பேனா கத்தியை குழாயடியில் தேய்த்து அலம்பிவிட்டு திரும்பினான்.
இவர்கள் உட்கார்ந்து சிற்றுண்டி அருந்திக் கொண்டிருந்த இடத்தை தாண்டி கத்தியிலிருந்த தண்ணீரை போக்குவதற்காக கையை ஆட்டி மலையாளி ஒரு தரம் உதறினான். தாயார் மேல் 4-5 தண்ணீர் துளிகள் தெரித்தன. ஆனால் ஒன்று கூட இவன் மேல் விழவில்லை. ஏதோ தவறுதலாக விழுந்திருக்கிறது என்றுதான் இருவரும் முதலில் நினைத்தார்கள். இரண்டாவது தடவையும் செங்கமலத்தின் மீதே துளிகள் விழுந்தன. பார்த்து தண்ணீரை உதறதில்லை, மேலெல்லாம் விழுதே என்றாள். உடம்பு மழையா நனைஞ்சு போச்சா, சவுக்கம் கொண்டாந்து தாரேன் என்று சிரித்துக்கொண்டே உள்ளே போய்விட்டான். மலையாளி செய்ததோ பேசினதோ நரியனுக்கு பிடிக்கவில்லை. விஷமத்திற்காகத்தான் செய்தான் என்று நரியன் மனது சொல்லிவிட்டது. ஆனால் அவன் தாயாருக்கு கோபமே வரவில்லையே. ஏன்? தன் மீது தண்ணீர் தெரித்திருந்தால் கட்டாயம் சண்டைக்கு போயிருப்பான். தாயாருக்கு வரவில்லையே, ஏன்? இப்படி ஏதோ நினைத்துக் கொண்டிருக்கும் பொழுதே உள்ளே இருந்து குஞ்சான் வந்தான். கிளப்பிலே குஞ்சானுக்கு இன்ன வேலைதான் என்று இல்லை. அவன் கிளப்பில் எப்பொழுதும் இருப்பான். எல்லா இடத்திலும் இருப்பான். தலைமயிரை எப்பொழுதும் சாய்த்து முடி போட்டு இருப்பான். கிராப் வைத்த உலகத்திலே ஒரு விதிவிலக்கு. பெரிய பாத்திரங்கள் தேய்த்த களைப்பிலே செங்கமலம் உட்கார்ந்து வெற்றிலை போட்டுக்கொண்டு இருந்தாள். கொட்டைப்பாக்கில் ஆணி அடித்து நரியன் பம்பரம் செய்து கொண்டிருந்தான். என்ன செங்கமலம், குஷியாக வெற்றிலை போட்டுக் கொண்டிருக்கிறாய் என்று குஞ்சான் ஆரம்பித்தான். தன்னுடன் பேச வந்திருக்கிறான் என்று அவள் நினைக்கவில்லை. சும்மாத்தான் என்றாள். அது சரி, குடியிருக்க உங்க வீட்டுல ஒரு ரூம் இருக்குன்னு சொன்னாங்களே என்று குஞ்சான் செங்கமலத்தின் முகத்தை பார்த்தான். யார் சொன்னாங்க? யாரோ. யாருக்கு? எனக்கே தான். எட்டா கையிலிருந்து இங்கே போக வர கஷ்டமாயிருக்கு என்று சொல்லிக்கொண்டே சிரித்தான். இடமில்லையே என்று சொல்லிவிட்டு பிசகுக்கு மன்னிப்பு கேட்பது போல அவளும் சிரித்தாள். யாரோ சொன்னாங்க, கேட்டேன், ஒன்னும் நினைச்சுக்கிடாத என்று கண்ணை சிமிட்டினான். கண் சிமிட்டலுக்குள்ள பொருள் செங்கமலத்திற்கு தெரியாதென்று சொல்ல முடியாது. ஆனால் அவள் மறுபடியும் சிரித்தாலே ஒழிய வேறு பதில் சொல்லவில்லை. குஞ்சான் அவளை விட்டுவிட்டு நரியன் பக்கம் திரும்பினான். ஏண்டா பயலே, கோழி குஞ்சு போல ஆயாவையே சுத்திக்கிட்டு கிடக்குறியே, பம்பரம் கிம்பரம் எல்லாம் ரோட்டுல ரெண்டு பயல்களோட போய் விளையாடுறதில்ல?
நரியன் அவனை வெறிக்க பார்த்தானே ஒழிய பதில் சொல்லவில்லை. சொன்னால் கூட போறதில்லை என்று செங்கமலம் குறுக்கிட்டாள். சின்ன பையதானே என்று சொல்லிவிட்டு குஞ்சான் அரை சிரிப்பு சிரித்துக்கொண்டே உள்ளே போய்விட்டான். அன்று மத்தியானம் செங்கமலம் வழக்கம் போல இலைக்கட்டு அறையில் சாப்பாட்டுக்கு பிறகு கண் அயர்ந்தாள். நரியனுக்கு என்ன தோன்றிற்றோ என்னவோ, கிளப்பை விட்டு வெளியே கிளம்பினான். அவன் கிளம்பி போன பொழுது முதலாளி பெட்டி அறையில் உட்கார்ந்து இருந்தார். நரியனுக்கு குறிப்பு எதுவும் இல்லை. கால் போன வழியே போனதில் சிறிது நேரத்திற்குள் குளத்தங்கரை அண்டை வந்துவிட்டான். நல்ல உச்சி பொழுது. குளம் வெயிலிலே தவித்துக் கொண்டு இருந்தது. கரையோரத்தில் இருந்த மரங்களும் செடிகளும் சோர்ந்து இருந்தன. நரியன் குளத்தை சுற்றி வந்தான். காவல்காரனை காணோம். குளத்தில் மூளைக்கொருவராய் தூண்டில் போட்டுக்கொண்டு இருந்தார்கள். காவல்காரன் இல்லாவிட்டால் எத்தனை பேர் மீன் பிடிக்கிறார்கள்? இவர்களையெல்லாம் பார்த்ததும் ஏனோ அவனுக்கு தாயாரின் நினைப்பு வந்துவிட்டது. வழக்கமாக அவள் தூங்கும் பொழுது பக்கத்தில் உட்கார்ந்திருப்பவன் இப்பொழுது சொல்லிக் கொள்ளாமல் வந்துவிட்டான். குளத்து காவல்காரன் செய்த காரியத்தை தானும் செய்துவிட்டான். இந்த ஞாபகம் வந்ததும் கிளப்புக்கு திரும்பினான். இலைக்கட்டறையில் அவன் தாயார் தூங்கிக் கொண்டு இருந்தாள். முதலாளி இலைக்கட்டுகளை பரிசோதித்து அழுகினதையும் கிழிந்ததையும் ஒதுக்கிக் கொண்டு இருந்தார். நரியன் திரும்பி வந்ததை பார்த்ததும் திடுக்கிட்டவர் போல கைவேலை ஒரு நிமிஷம் தானாக ஓய்ந்தது. எங்கேடா வெயிலில் சுத்தி விட்டு வருகிறாய் என்றார். அவர் கேட்ட மாதிரி ஏன் திரும்பி வந்தாய் என்று கேட்பது போல் இருந்தது. தாயார் தூங்கிக் கொண்டிருந்த அறையில் முதலாளி இலைக்கட்டுகளை பரிசோதிக்க வந்தது அவன் மனத்தில் கோபத்தையும் வெறுப்பையும் தூண்டிற்று. அவன் பதில் சொல்லவில்லை. ஏண்டா கேக்குற? நரியன் அமைதியாக பதில் கூறினான். சும்மா குளத்தங்கர பக்கம் போன, காவல்காரன் இல்ல, ஆளுக்கு ஒரு பக்கமா தூண்டில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, பார்த்துட்டு வர்றேன். நரியன் பதில் முதலாளிக்கு சுருக்கென்று தைத்தது. அவசர அவசரமாக இலைக்கட்டுகளை கட்டி வைத்துவிட்டு அறையை விட்டு வெளியேறினார். சிறிது நேரம் கழித்து செங்கமலம் தூங்கி எழுந்தாள். நல்ல தூக்கம் போல இருக்கு என்றான் நரியன். காலையிலிருந்து வேலை செய்யறது, சோறு தின்னதும் தலைய அமட்டுது, நல்லா தூங்கிட்டேன். நான் இப்போ குளத்தங்கரை பக்கம் போயிருந்தேன். குளத்துல காவல்காரன் இல்ல, ஆளுக்கு ஒரு பக்கமா தூண்டில் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. குளத்து தண்ணி சின்ன சின்ன அலையா சிரிச்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. வேடிக்கை பார்த்துட்டு வர்றேன். ஆமா, முதலாளி இங்கே வந்து இலைக்கட்டையெல்லாம் சரிப்படுத்திக்கிட்டு இருந்தாரே, தெரியுமா?
நான் தான் தூங்கிட்டேனே, அரைக்கா வந்தாரு என்று செங்கமலம் உதட்டை கடித்து கொண்டாள். அதான் இங்கெல்லாம் தூங்கக்கூடாதுன்னு சொல்றேன். இனிமே உருமத்துல சோறு தின்னுட்டு வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்தா என்னவா? திரும்பி வர நேரமாகிவிடும் என்று தாயார் சொன்னபோது நரியனுக்கு சரியாகப்படவில்லை. இருந்தாலும் தாயாருடன் தர்க்கத்திற்கு ஆரம்பிக்கவில்லை. மனதிற்குள்ளேயே ஒரு தீர்மானம் செய்து கொண்டான். எந்த காரணத்தை கொண்டும் ஆயா இருக்கும் இடத்தை விட்டு போவதில்லை என்று முடிவு செய்து கொண்டான். ஆனால் கிளப்பில் இருந்தவர்கள் மட்டும் நரியனை ஒரு ஆளாகவே மதிக்கவில்லை. சின்ன பயல் என்று நினைத்து கொண்டு அவன் இருந்தால் கூட ஏதோ சாக்கிட்டு செங்கமலத்திடம் பேசினார்கள். செங்கமலம் எல்லாரிடத்திலும் சின்ன சிரிப்பும் பெரிய சிரிப்புமாக எதிர்க்கடை போட்டாள். நரியனுக்கு இதெல்லாம் பிடிக்கவில்லை. குளத்துக்கு காவல்காரன் இல்லை என்று நினைத்து கொண்டே இருக்கட்டும், பிறகு தெரியும் என்று நரியன் நினைத்து கொண்டான். இப்படியே சில நாட்கள் போன பிறகு நரியன் ஒரு மாறுதலை கண்டான். மலையாளி, குஞ்சான் முதலியவர்கள் தாயாருடன் பேச முயல்வதில்லை. அது ஒரு ஆச்சரியமாக இருந்தது நரியனுக்கு. ஆனால் அதைவிட பெரிய ஆச்சரியம் ஒன்று அன்றிரவு காத்து கொண்டு இருந்தது. இரவில் கிளப்பு வேலையெல்லாம் முடிந்து சாப்பிட்ட பிறகு செங்கமலமும் நரியனும் வீட்டுக்கு திரும்பினார்கள். வழக்கம் போல கால் கையை கழுவிக்கொண்டு செங்கமலம் முற்றத்தின் ஓரத்தில் சிம்மினி விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு வந்து உட்கார்ந்து கொண்டாள். தன் இடுப்பில் இருந்த 2-3 பொட்டலங்களை பிரித்து கீழே வைத்து நரியனை பார்த்து, சாப்பிடு என்றாள். நரியனுக்கு ஒரே பிரமிப்பாய் இருந்தது. இதேது வாங்கினியா? இல்லையே. பின்ன ஏது? முதலாளி கொடுத்தாரு. எதுக்காக? சொச்சம் மிச்சம் இருந்தா கிளப்புங்களிலெல்லாம் வேலைக்காரிக்கு கொடுக்கிற வழக்கம்தான். எப்போ கொடுத்தாரு? உடல் அயர்ந்து வீட்டுக்கு வந்திருந்தவளுக்கு நரியன் நச்சு நச்சு என்று கேட்பது பிடிக்கவில்லை. எப்ப கொடுத்தாரு? உனக்கு காட்டுன பிறகுதான் கொடுக்கணுமா என்ன? தின்னுன்னா திம்பியா என்று அதட்டினாள். ஆயா செல்வதற்காக இரண்டை வாயில் எடுத்து போட்டுக்கொண்டான். தூக்கம் வருது என்று அந்த இடத்திலேயே குப்புறப்படுத்திக் கொண்டு விட்டான். அப்பொழுதுதான் செங்கமலத்துக்கு முதல் முதலாக மகனிடத்தில், சின்ன பையனிடத்தில் பயம் வந்தது. தவறுதல் ஒன்றுமில்லாத போதே என்னென்னவோ பேசுகிறானே, இவன் வாய் துடுக்கு எங்கே போய் நிற்குமோ என்று பயந்தாள்.
மறுநாளைக்கு கிளப்புக்கு போய்விட்டு திரும்ப காலில் நரியன் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தான். கிளப்பை விட்டு வெளியே போகும்போது முதலாளி தாயாரிடத்தில் பொட்டலம் கொடுத்ததை பார்த்தான். பார்த்தவன் சும்மா இருக்கவில்லை. இது என்னத்துக்குங்க, கொசரா என்றான். உனக்குத்தாண்டா, வீட்டுல போய் சாப்பிடு என்றார். மேலே நரியன் பேச முடியாதபடி செங்கமலம் நடையை கட்டிவிட்டாள். நரியனும் மனதிற்குள் ஏதோ நினைத்து கொண்டே கிளம்பி விட்டான். அதற்கு பிறகும் நாள் தவறாமல் வீட்டுக்கு பொட்டலங்கள் வந்து கொண்டு இருந்தன. நரியன் சில நாள் பட்சணம் தின்பான், சில நாள் தின்ன மறுத்து விடுவான். அவன் சில நாள் தின்ற போதிலும் செங்கமலத்திற்கு நரியனிடத்தில் இருந்த பயம் நீங்கவில்லை. 15 நாளைக்கு பிறகு வழக்கம் போல் செங்கமலமும் நரியனும் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டு இருந்தார்கள். முதலாளி கொஞ்ச தூரம் பின்னால் வந்து கொண்டிருந்தார். இதை இருவரும் பார்த்தார்கள். வழக்கமாக இந்த வழியே அவர் வீடு செல்வதில்லை. முதலாளி வருகிறாரே என்று கேட்டான் நரியன். எங்கே போறாரோ என்றாள் செங்கமலம். அதற்கு பிறகு செங்கமலம் வீட்டுக்கு வந்து சிம்மினி விளக்கை ஏற்றிக்கொண்டு முற்றத்தின் ஓரத்தில் உட்கார்ந்தாள். நரியனும் பக்கத்தில் உட்கார்ந்து இருந்தான். முதலாளி திடீரென்று வீட்டுக்குள் நுழைந்ததும் செங்கமலத்திற்கு திகைப்பாய் இருந்தது. நரியனுக்கு குப்பென்று உடலில் சூடு உண்டாயிற்று. என்னங்க என்றாள் செங்கமலம். ஒண்ணுமில்ல, 4 பசங்களுக்கு என் பிறந்த நாளைக்கு சட்டத்துணி வாங்கி கொடுக்கிற வழக்கம். 3 பேருக்கு கொடுத்து விட்டேன், இந்தா நரியனுக்கு என்று ஒரு கடுதாசு பொட்டலத்தை அவிழ்த்து ஒரு டிராயரையும் சட்டையையும் செங்கமலத்தினிடம் நீட்டினார். செங்கமலத்தின் முகம் மலர்ந்தது. ஆனால் வாக்கில் மட்டும் இதெல்லாம் என்னத்துக்குங்க என்ற சம்பிரதாயமான பேச்சு வெளிப்பட்டது. வாய் பேசிற்றே ஒழிய கை அவைகளை வாங்கி கொண்டது. அவைகளை பிரித்து பார்க்காமல் இந்தா என்று நரியனிடம் கொடுத்தாள். நரியன் தயங்காமல் வாங்கி கொண்டான். ஆனால் அடுத்த நிமிஷம் அவன் செய்ததை யாரும் எதிர்பார்க்கவில்லை. துணிகளை சுருட்டி அவர் காலில் விசிறி எறிந்தான். முதலாளிக்கு முகம் தொங்கிவிட்டது. வெறும் தருதல என்றார். இவன் அப்பாற போல எதுனாச்சும் நல்ல இடத்துல பொல்லாப்ப கொண்டாந்துடுவான்னு நினைச்சேன், சரியா போயிட்டது. சின்ன பைய, மனசுல வச்சுக்காதீங்க என்றாள். முதலாளி தலையை தொங்க போட்டுக்கொண்டு வெளியே போய்விட்டார். செங்கமலம் நரியனுடன் பேசவில்லை. பாயை போட்டுக்கொண்டு தூங்கிவிட்டாள். மறுநாள் காலையில் வழக்கம் போல் கிளப்புக்கு வேலை செய்ய கிளம்பும் சமயம் நரியனும் அப்பொழுது எழுந்து விட்டான். ஆயா என்றான். ஏண்டா என்று எரிந்து விழுந்தாள்.
இம்ம இந்த வேலை வேண்டாம், காவல்காரன் இல்லாத குளம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான்கள். ஆயா வரமாட்டான்னு நான் போய் சொல்லிடுறேன் என்று நரியன் வீட்டை விட்டு கிளம்பி விட்டான். செங்கமலம் திகைத்து உட்கார்ந்து விட்டாள். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.